தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், தேவேந்திர குல வேளாளர் சமூகமாக தான் இந்த படம் இந்த படம் முழுக்க காட்டுறீங்க. எந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம் வந்து மாட்டிறைச்சி உண்கிறார்கள்? இந்த படத்துல காட்சி வைக்கிறாங்க, சாப்பிட மாட்டாங்க.
சாப்பிட மாட்டாங்களா? சாப்பிட மாட்டாங்களா?
இப்ப இப்ப பாம்பு கறி ஒருத்தன் சாப்பிட்றான், பூனை கறி ஒருத்தன் சாப்பிட்றான். இதெல்லாம் வந்து ஒவ்வொருத்தன் வாய் டேஸ்ட்டுக்கு இது சாப்பிட்டு பார்ப்போமே, அதை சாப்பிட்டு பார்ப்போமேன்னு பழக்கம். பாரம்பரியமா சாப்பிட்ற பழக்கம் கிடையாது. ஊர்களில் சமைச்சு சாப்பிட மாட்டாங்க. நீங்க எப்படி காட்டுறீங்க? தேவேந்திர குல வேளாளர்கள்னு காட்டுறீங்க. ஆனா கடைசியில வந்து பாத்தீங்கன்னா மாட்டுக்கறி அது வேணும்னே காட்சி வைக்கிறீங்க. இது வலிந்து திணிக்கப்படுற காட்சி. ஏன்? அதாவது நார்மலா கறி சாப்பிட்ற மாதிரி காட்டாம வேணும்னே ஒரு இவ்வளோ பெரிய எலும்பு, அது மாட்டு எலும்பு, அதை பார்த்தாவே தெரியும். அப்ப ஒரு வக்கிரத்தை மனசுக்குள்ள வச்சுக்கிறீங்க. ரெண்டாவது, எந்த குலதெய்வ வழிபாட்டிலையும் எலும்பு குடுக்கல கொண்டு போய் வைக்க மாட்டாங்க. குலதெய்வத்துக்கும் தீட்டு இருக்குது, குலதெய்வ கோயில்கள்லையும் அந்த இதெல்லாம் பார்ப்பாங்க. சுத்தபத்தமாக தான் சாமி ஆடுவாங்க. கறி சோறுலாம் திங்க மாட்டாங்க சாமி ஆடுறதுக்கு முன்னாடி. இது இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. சுத்தபத்தமாக இருப்பாங்க, கறி சோறு திங்க மாட்டாங்க. அந்த ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் அன்னைக்கு தான் அந்த சாமி வந்து ஆடினதுக்கு அப்புறம் தான் க வந்து ரத்தம் குடிக்கிறது இதெல்லாம் இருக்கும்.